நடிகர் ராம்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான சின்ன பூவே மெல்ல பேசு என்கிற திரைப்படத்தின் மூலமாக சினிமாவிற்கு அறிமுகமானாங்க. இந்த படம் அவங்களுக்கு நிறைய வெற்றிகளை தேடி கொடுத்தது. அதுக்கப்புறமா வந்து அடுத்தடுத்த படங்கள்ல வந்து நிறைய மொழிகள்ல நடிக்கும் வாய்ப்பு ராம்கிக்கு கிடைச்சது. ஸோ நல்லபடியா வந்து தன்னோட சினிமா வாழ்க்கையை வந்து நல்லபடியா பயணிச்சுட்டு போனாங்க ராம்கி. அந்த நிலைமையில தான் நடிகை நிரோஷா கூட நடித்து அந்த திரைப்படத்தில் நடிக்கும் போதே இவங்க இரண்டு பேருக்கு இடையில வந்து காதல் ஏற்பட்டிருக்கு. ஸோ நடிகை நிரோஷாவே வந்து காதலித்து திருமணம் முடிச்சிருக்காங்க. ராம்கியும் நிரோஷாவும் வந்து செந்தூர பூவேங்கிற ஒரு படம் வந்து சேர்ந்து நடிச்சிருந்தாங்க. அந்த படம் வந்து நல்ல ஹிட் ஆச்சு. அந்த படத்துல தான் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில வந்து காதல் ஏற்பட்டிருக்கு. இருந்தாலும் தங்களுடைய காதல் வந்து குறித்து ரெண்டு வீட்லயும் சொல்லியிருக்காங்க. ஆனா ரெண்டு வீட்டாருமே வந்து மறுப்பு கூறியதால இவங்க ரெண்டு பேரும் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா வீட்டுல வீட்டுக்கு தெரியாமலே வந்து திருட்டுத்தனமா வந்து திருமணம் முடிச்சிருக்காங்க. சோ இது குறித்து நம்ம ராம்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க, உங்க திருமணம் வந்து எப்ப நடக்க போகுதுன்னு. ஆனா இவங்க ரெண்டு பேரும் ரகசியமா திருமணம் முடிச்சத யாருக்குமே சொல்லாம விட்டுருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து மூணு வருடங்கள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு தான் தங்களுடைய திருமணம் குறித்து கூறியிருக்காங்க. இதனால ரெண்டு வீட்டாருமே வந்து சம அதிர்ச்சி ஆயிருக்காங்க, இப்படி ஒரு திருட்டு திருமணம் நடந்திருக்கே அப்படின்னு சொல்லி. இப்ப பார்த்தோம்னா நம்ம ராம்கிக்கு வந்து அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் கிடைச்சு அவங்களும் நல்லபடியா நடிச்சிருக்காங்க. அதே மாதிரி நிரோஷாவும் நல்ல படங்கள் நடிச்சிருக்காங்க. இப்ப பார்த்தோம்னா ரெண்டு பேருமே வந்து குடும்ப கதாபாத்திரத்துல வந்து நடிச்சு வராங்க. சோ சின்ன சின்ன ரோலும் பண்ணிட்டு வராங்க. இப்போ கிட்டத்தட்ட வந்து நம்ம ராம்கிக்கும் நிரோஷாவுக்கும் வந்து முப்பது வருடங்களா வந்து குழந்தையே இல்லைங்க. ஆனா இதை பற்றி அவங்க கொஞ்சம் கூட கவலைப்பட இல்லையா. நிறைய டெஸ்ட் எடுத்திருக்காங்க. ஆனா ரெண்டு பேருக்குமே வந்து எந்த ஒரு குறைபாடும் இல்லையா. இருந்தாலும் குழந்தை இல்லாதது ஒரு விஷயமே இல்லை அப்படின்னு தங்களோட திருமண வாழ்க்கையை சந்தோஷமா வாழ்ந்துட்டு வராங்களாம். நம்ம நடிகை ராதிகாவோட சகோதரி தான் நடிகை நிரோஷா. ராதிகாவுக்கு வந்து பொண்ணும் பசங்களும் இருக்காங்க இல்லையா. இதனால அடிக்கடி நம்ம நிரோஷா ராதிகா வீட்டுக்கு போயிட்டு வருவாங்களா. ஏன்னா தனக்கு குழந்தை இல்லைனாலும் தன்னோட சகோதரியோட குழந்தைய வந்து தன்னோட குழந்தையா பார்த்துட்டு வராங்களா. அவங்களுக்கு தேவையானவற்றையும் மனசார செஞ்சு கொண்டு இருக்காங்க நடிகை நிரோஷா. இங்க பார்த்தோம்னா நம்ம நடிகர் ராம்கி வந்து தமிழ் படங்கள் மட்டுமன்றி இப்பவும் நிறைய படங்கள்ல வந்து குணச்சித்திர கதாபாத்திரமா வந்து நடிச்சிட்டு வராங்க. அந்த படங்களும் வந்து நல்லபடியா ஹிட் ஆகி இருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம நிரோஷா வந்து கிட்டத்தட்ட இப்போ சின்ன திரைக்கும் வந்து சின்ன திரையிலையுமே வந்து ஒரு அம்மா கதாபாத்திரம் பண்ணிட்டு வர.